தென்காசி மக்களோட பல ஆண்டு கனவும் ஆசையும் நிறைவேறிடுச்சு. நம்ம தென்காசியில 15 கோடி ரூபாய் செலவுல ஒரு பிரம்மாண்டமான விளையாட்டு வளாகம் ஓபன் ஆகி இருக்கு. தென்காசி பக்கம் பாட்டாக்குறிச்சியில தான் 20 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த புது விளையாட்டு வளாகத்தை திறந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பா கட்டப்பட்டிருக்கிற இந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்ல என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, 400 metre athletics track, football ground, long jump court, basketball court, indoor kabaddi court, volleyball court, multipurpose indoor hall, gym, canteen, பார்வையாளர்கள் இருக்கை, ஆண்கள் பெண்களுக்குன்னு தனித்தனி dressing room, toilet facility, first aid room, administrative பிளாக்னு இப்படி சகல வசதிகளோட தரமான கட்டமைப்புகளோட இந்த விளையாட்டு வளாகம் அமைஞ்சிருக்கு. நம்ம தென்காசியில ரொம்ப காலமாவே நல்ல ஒரு விளையாட்டு மைதானம் இல்லாம வீரர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு வந்தாங்க. அந்த குறைய நிவர்த்தி பண்ற விதமா மாநில அளவிலான போட்டிகள்ல இருந்து தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகள் வரைக்கும் நம்ம ஊரு பசங்களும் பொண்ணுங்களும் வெற்றி வாகை சூடுறதுக்கு இந்த மைதானம் தான் இனிமே அடித்தளமா இருக்க போகுது. நம்ம தென்காசியில இப்படி ஒரு பிரம்மாண்டமான மைதானம் வந்திருக்குன்னு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி தென்காசி தொடர்பான பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம Tenkasi Life பேஜ ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.